Welcome to jiiam Food Combi. Happy New Year to everyone. New Year ஸ்பெஷலாக இன்றைக்கி pazham payasam பண்ண போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Pazham payasam பண்ணுறதுக்கு நம்ம நேந்திரம் பழம் எடுத்திருக்கோம். இது நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். இது காம்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இப்படி ரெண்டாக வெட்டி அப்புறம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஸ்டீமரில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேகணும். 10 நிமிஷம் ஆகும். சப்போஸ் பழம் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருந்தால் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நல்லா வேகிறது மாதிரி பார்த்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம வெந்துருச்சா பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இனி இதை கொஞ்சம் நான் ஆற விட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சுருந்தோம்ல அந்த பழத்தை அப்படி உரிச்சிட்டு நம்ம அரைக்க போகிறோம். அதை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அதில் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது மாதிரி வெட்டி போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. ஏன்னா திக்காக இருக்கிறதுனால மிக்சியில் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் ஈஸியாக அரைச்சிடலாம். பாயசத்தில் போடுறதுக்கு நம்ம தேங்காய் இப்படி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம இப்படி பொடியாக நறுக்கிக்கலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும் பாயசத்துக்கு. இது மாதிரி எல்லா தேங்காயும் பொடி பொடியாக வெட்டிக்கோங்க. நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு கப் தேங்காய் எடுத்துருக்கேன். அதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம நல்லா புழிஞ்சு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்படி நம்ம ஃபில்டர் பண்ணுறது வந்து முதல் தேங்காய் பால். அதே தேங்காயில் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரெண்டாவது தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாம். பாயசத்தில் போடுறதுக்கு வெல்லத்தை ஒரு 250 கிராம் எடுத்துருக்கிறேன். அதை நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் உருக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. அதில் நம்ம தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா செவக்க வறுக்கணும். கொஞ்சம் சவந்தோடனே நம்ம அது கூடயே கேஷ்யூ நட் போட்டுடலாம். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் வந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம அதே கடாயில் கொஞ்சம் கூட நெய் விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த ஏத்தப்பழத்தை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்குங்க.
இந்த அவிச்ச நேந்திரம் பழத்தை கொஞ்சம் அந்த நெய்யிலேயே வதக்குனா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வரும். அது கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் அந்த தூசியெல்லாம் இல்லாமல் இருக்கும். இது நல்லா அது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்கட்டும்.
இந்தளவு ஸ்வீட்டே கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. நியூ இயர் பொங்கல்லாம் வருது. இந்த டிஃப்ரெண்ட்டான பாயசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த பழத்தில் உள்ள டேஸ்ட்டு வெல்லம்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொதித்தோடனே நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலை விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட கொதிக்கட்டும். இந்த தேங்காய் பால்லாம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வரும் இந்த பாயசத்துக்கு. அதுவும் இப்படி 2 நிமிஷம் கொதித்தோடனே நம்ம மொதல் எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் பால் அப்படி ஊற்றிடலாம். இது ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். இதை அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக பாயில் ஆனோடனே ஆஃப் பண்ணிடுவோம். இந்த ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம இந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த கேஷ்யூ நட்டும் தேங்காவும் அதை போட்டுடலாம். அப்புறம் நம்ம ஏலம் பொடிச்சு வச்சுருக்கேன் அதையும் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா டேஸ்டியான நேந்திரம்பழ பாயசம் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Please like, share and subscribe.